சார், இங்கே Kilambakkam bus stop bus stand வந்துட்டேங்க சார். என்ன சார் இங்கேருந்து பக்கம்னு சொன்னீங்க, எட்டு கிலோமீட்டரா? எட்டு கிலோமீட்டர்னா எனக்கு ப்ராப்பர்ட்டியே வேண்டாங்க சார். வைங்க சார் ஃபோனை.
மேடம் ஏன் டென்ஷனாக வரீங்க? நீங்கள் பேசுனதை கேட்டேன். நம்ம சைட்டு இங்கே தான், அந்த பிரிட்ஜிலேருந்து மூணு கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம சைட்டு பார்க்கலாம் மேடம்.
சார் ஏற்கனவே ஒருத்தர் மூணு கிலோமீட்டர்னு சொல்லி இப்படி தான் எட்டு கிலோமீட்டர் ஆக்கிட்டாரு. நீங்களும் அதே மாதிரி ஏமாற்றிடாதீங்க சார்.
மேடம் டென்ஷன் ஆகிக்க வேணாம். நம்ம சைட்டுக்கு நானே கூப்பிட்டு போகிறேன், வாங்க நீங்களே செக் பண்ணுங்கள். கரெக்டாக பிரிட்ஜிலேருந்து மூணாவது கிலோமீட்டர் நம்ம சைட் ரீச் ஆகிடுவோம்.
ஓகே சார், இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, உங்களை நம்பி தான் வரேன். சைட்டு போய் பார்க்கலாம் சார்.
சைட்டுக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் நம்ம சைட்டு. கிலோமீட்டர் தான் சொன்னீங்க, கிலோமீட்டர் செக் பண்ணிக்கிட்டீங்களா?
நீங்கள் சொன்ன மாதிரி கிளாம்பாக்கம் பிரிட்ஜிலேருந்து மூணு கிலோமீட்டர் கரெக்டாக இருக்குது சார்.
எப்படி லேண்டாக பார்க்குறீங்களா வீடு பார்க்குறீங்களா மேடம்?
நான் இப்போ இடமா தான் சார் பார்க்குறேன். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வீடு கட்டுற மாதிரி.
டவுன் பேமெண்ட் எவ்வளோ வரையும் மேடம் அரேஞ்ச் பண்ண முடியும் உங்களால்?
எட்டு லட்ச ரூபா முன்பணம் இருக்குது சார்.
இந்த அமௌண்ட்டை நம்மக்கிட்ட இடம் வாங்குறதுக்கு தாராளமாக போதும் மேடம். இதை வச்சு நம்மக்கிட்ட இடம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எட்டு லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு எட்நூறுலேருந்து எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் தாராளமாக வாங்கிடலாம் மேடம்.
எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் எனக்கு ஓகே தான் சார். ஒரு நல்ல கார்னர் பிளாட்டாக எனக்கு பார்த்து கொடுங்க.
நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல கார்னர் பிளாட்டே சூஸ் பண்ணி கொடுக்குறேன் மேடம். மேடம் மட்டும் இல்லை மக்களே, உங்ககிட்ட ஒரு ஏழு லட்சம் முன்பணம் இருந்தால் நம்மக்கிட்ட லேண்டும், ஒரு ஒன்பது லட்சம் முன்பணம் இருந்தால் தனி வீடுமே கட்டி உங்ககிட்ட கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவோம். நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பிரிட்ஜிலேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் இந்த வழியாக வந்தால் நம்ம Vandalur to Oragadam road Ruby apartment இருக்குல்லையா, அந்த வழியாகவும் வரலாம். அந்த வழினா எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர் பஸ் போகிற பாதையிலே இருக்குது மக்களே.